ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம 10th வந்து 5th யூனிட்டில் வந்து 3rd sum பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு சம் வந்து போன வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. வச்சு டவுட்னா கிளியர் பண்ணிக்கோங்க. அது பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை 3rd sum வந்து பாருங்கள். வரிசையில் அமைந்த முக்கோணத்தின் முனைப்புள்ளிகளும் அதன் பரப்பளவுகளும் அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளன. ஓகேவா? இதோட பியோட மதிப்பு கேட்டிருக்காங்க, பியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த வேல்யூ கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, பரப்பு ஈக்குவல் டு 20 32 அளவு அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்னென்னா, இப்போ முக்கோணத்தின் நம்ம ஏபிசியின் பரப்பளவு என்ன? 1/2 x1 y1 x2 y2 x3 y3 x1 y1 சதுர அலகுகள். ஓகேவா? இதோட வேல்யூவை தான் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 20. இந்த வேல்யூக்கு வந்து 20 கொடுத்துருக்காங்க. அப்போ இதோட வேல்யூக்கெல்லாம் இங்கே 20 போட்டுக்கணும். ஓகேவா? 1/2 x1ஓட வேல்யூ என்ன? 0. y1ஓட வேல்யூ என்ன? 0. x2ஓட வேல்யூ என்ன? 9. y2ஓட வேல்யூ என்ன? 8. ஓ சாரி, இது 9 இல்லை, பி. Okay, B. x3ஓட value என்ன? 6. y3ஓட வேல்யூ 2. ஓகே, திருப்பி x1 y1 அதே வேல்யூ தான் போடணும். போட்டிருக்கோமா? 0 0. Okay, equal to 20. இப்போ வந்து 1/2 இந்த வேல்யூனா அதே தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், 1/2. இப்போ நம்ம என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியுமே, மேலேருந்து பெருக்கணும். ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே வரணும். ஓகேவா? அப்புறம் கீழேருந்து மேலே போகணும். மேலேருந்து கீழே வந்தால் 0 into 8 0, p into 2 2p, 6 into 0 0. Okay, இந்த மைனஸ் அப்படியே போட்டுட்டு 0 இன்ட்டு பி 0, 0வில் எது பெருக்கினாலும் 0 தான். ஓகேவா? 8 into 6 48, 2 into 0 0 equal to 20. ஓகேவா? 1/2 இதோட வேல்யூ என்ன? 2p minus இதோட வேல்யூ என்ன? 48 equal to 0. 1/2 2p minus 48 equal to 0. இந்த 2 அந்த சைடு போயிடுச்சுன்னா 40 ஆகிடும். ஓகேவா? 2p minus 48 equal to 40. 2p equal to 40. இந்த 40 அப்படியே இருக்கும். இந்த மைனஸ் 48 அந்த சைடு வந்துருச்சுன்னா plus 48. 2p equal to இரண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் 88. P is equal to 88 by 2. P is equal to இதை கேன்சல் பண்ணால் 144. ஓகேவா? இப்போ 44. P is equal to 44. ஓகேவா? புரியுதா? செகண்ட் சம் பாருங்கள். இந்த வேல்யூ கொடுத்துருக்காங்களா? இந்த வேல்யூ முக்கோணம் ஏபிசியின் பரப்பளவு ஈக்குவல் டு இந்த வேல்யூக்கு 32. இந்த பாருங்க, பார்த்துக்கோங்க. இந்த வேல்யூக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 32 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே தான், அதான் எழுதியிருக்கோம் நம்ம. 1/2 எக்ஸனோட வேல்யூ என்ன?
பி ஒய் ஒனோட வேல்யூ என்ன? பி போட்டிருக்கோமா? எக்ஸ் டூவோட வேல்யூ என்ன? 5. ஒய் டூவோட வேல்யூ என்ன? 6 போட்டிருக்கோமா? எக்ஸ் த்ரீயோட வேல்யூ என்ன? 5. ஒய் த்ரீயோட வேல்யூ என்ன? -2 போட்டிருக்கோமா? எக்ஸ் ஒன் ஒய் ஒன் அதே தான் PP equal to 32. 1 by 2 இது மல்டிப்ளை பண்ணும். மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? மேலே இருந்து கீழே, மேலே இருந்து கீழே, மேலே இருந்து கீழே, அப்புறம் கீழே இருந்து மேலே, கீழே இருந்து மேலே. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. P into 6 6p, 5 into -2 -10, 5 into p 5p. இந்த மைனஸ் கீழேருந்து மேலே, p into 5 5p, 6 into 5 30, minus 2 into p minus 2p equal to 32. 1 by 2 இந்த 6p plus 5p என்ன? 11p. இந்த -10 அப்படியே வந்துடும். Minus 5p minus 2p என்ன? 3p plus 30 equal to 32. 1 by 2 11p minus 10 minus இந்த மைனஸ் இருக்குல்ல, நம்ம சேர்த்து எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த மைனஸ் வந்து உள்ளே போயிடுச்சுன்னா, உள்ளே போணுச்சுன்னா -3p, இந்த மைனஸ் அங்கே போயிடுச்சுன்னா -30 ஈக்குவல் 30. இந்த ஸ்டெப் புரியுதா உங்களுக்கு? 11p minus 10, இந்த இதை வந்து சேர்த்து எழுத போகிறோம். இந்த மைனஸ் அங்கே போயிடுச்சுன்னா -3p, இந்த மைனஸ் இந்த போயிடுச்சுன்னா -30 equal 32. 1 by 2 11p minus 3p என்ன? 8p minus minus 10 minus 30 minus 40. Okay, equal to 32. 8p minus 40, இந்த 2 அங்கே போயிடுச்சுன்னா 64 ஆகிடும். ஓகேவா? இது 32 into 2 64. 8p equal to 64 plus 40. இது எப்படி வந்துச்சு? 64ஆ? ஓகேவா? இந்த 40 வந்து அன்சைட் போயிடுச்சு. -40 அந்த சைடு போயிடுச்சுன்னா plus 40. Okay, 8p equal to 104. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 104. P is equal to 104 by இந்த 8. இந்த பி இந்த 8 இங்கே வந்துச்சுன்னா இது மல்டிப்ளேயில் இருக்குது, இங்கே வந்து டிவைட்டில் வரும் 8. இதை கேன்சல் பண்ணால் 30. P is equal to 30. ஓகேவா? புரியுதா?